பற்றா வண்ணம் அருள் செய்தல் வேண்டும்.
பற்றா வண்ணம் அருள் செய்தல் வேண்டும்.
சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்க செய்வத்தருள் வேண்டும்.
சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்க செய்வத்தருள் வேண்டும்.
எல்லாமுடைய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே தேவரீர் திருவருள் பெருங்கருணைக்கு வந்தனம் வந்தனம் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிபெருங்கருணை அருட்பெரும் ஜோதி
எல்லாமுடைய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே தேவரே திருவருள் பெருங்கருணைக்கு வந்தனம் வந்தனம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிபெருங்கருணை அருட்பெரும் ஜோதி
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிபெருங்கருணை அருட்பெரும் ஜோதி
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அப்படியே போட்டுங்க ஐயா. அந்த சமையல் அந்த ஜாமா வச்சு ரூமை திறந்து விடுங்க. அப்படியே உட்காரு. போட்டோ எடுக்கணும். இவ்வளோ அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிபெருங்கருணை போட்டோ போட்டோ அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அடியேற்க அருளுகவே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிபெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. வெறிக்கும் சமய குழியில் விழ விரைந்தேன் தன்னை விழாத வகை மறிக்கும் ஒரு பேரவழித்த வல்லற்கொடியே மணக்கொடியே செரிக்கும் பெரியர் உளத்தோங்கும் தெய்வ கொடியே சிவஞான குறிக்கும் கொடியே ஆனந்த கொடியே அடியேற்க அருளுகவே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிபெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. தடுத்தல் அரிய பயம் கவலை எல்லாம். நாள் விழாவில் ஊத்தங்கரையில் பெரியார் நகரில் எழுந்திருக்கக்கூடிய சத்திய ஞான சபை தெய்வ வடிவேலவருடைய ஞான சபையில் இருநூத்தி ரெண்டாவது பிறந்தநாள் விழா அஞ்சு பத்து ரெண்டாயிரம் நடைபெற இருக்கிறது. இதற்கு சிறப்பான முறையில் எங்கள் அணுகுமுறையை ஏற்று பொருளுதவி அன்னதானத்தை தேவை வழங்கியவர்களுடைய பெயர்களை படிக்கின்றோம். அன்னதானம் மொத்த மளிகை பொருட்கள் Abares India private limited S Bhaskaran M D P Sakthivel அவர்கள் வழங்கிய நிதியானது நாற்பதாயிரம் மளிகை பொருட்களுக்கு. எல்லாம் கைத்தட்டுங்க.
அவர் அது பார்க்காம வந்துட்டாரா?
இப்படி வாங்க. நீங்க படிங்க.
இரண்டாவது அரிசி மேலும் ஐந்து சிப்பம் கொடுத்து எங்களுக்கு உதவிய Tiruppur Pramila exports Tiruppur cotton mills M D எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அரிசி உபயம். அடுத்ததாக உணவுக்கு தேவை நூறு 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 கேன் இருபத்தஞ்சு லிட்டர் can மற்றும் தண்ணீர் கப்பு ஆயிரத்தி ஐநூறு, பாயசம் மொத்தம் மூவாயிரம். இதற்கான பொருளை வாங்கி கொடுத்த தாமரை எக்ஸ்போர்ட்ஸ் திருப்பூர் ஜெயக்குமார் எம்டி. பொன்னாடை காதி கிராப்டிலிருந்து பொன்னாடை வாங்கி கொடுத்த சந்தோஷ் நாமக்கல் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். கேஸ் சிலிண்டர் எரிபொருள் வாங்கி கொடுத்த Sri Sastha traders water techno water technologies Chandru Tiruppur அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தது காய்கறி மொத்தம் சமையல் தேவையான மொத்த காய்கறி வாழை இலை முதற்கொண்டு காய்கறி உபயோகம் செய்த Vadivel line inspector E B Krishnagiri Vadivel அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் இந்த விழாவுக்கு அந்த விரிப்பு பேப்பர் முதற்கொண்டு மொத்தமாக ஒரு மூவாயிரத்தி ரூபாய்க்கு வாங்கி கொடுத்த மகரிஷி மகரிஷி கம்பெனியுடைய உரிமையாளர் கிருஷ்ணகிரி அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். கொடி உபயம் வள்ளல் பெருமானை ஜோதிக்கொடி பதாகைகள் அங்கங்கே வைப்பதற்கு கொடி வீசிய பிஆர்எஸ் கேசவன் பத்திர பத்திர விஐபி டாக்குமெண்டேஷன் சக்தி, வினிதா, தீபிகா, நவநீதா, சங்கீதா மற்றும் அவர் குடும்பத்தார்கள் பிஆர்எஸ் கேசவனுடைய குடும்பத்தார்கள் விஐபி டாக்குமெண்டேஷன் பல்லடம் திருப்பூர் அவர்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு ஒளிப்பெருக்கி மற்றும் சமையல்கார சம்பளத்தை பொறுப்பெடுத்த சைலேந்திரகுமார் டிஎன்இபி ஏடி அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு இன்னும் பல நன்கொடை வழங்கியவர்கள், நிதியாக வழங்கியவர்கள் மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு இந்த வர வழங்கக்கூடியவர்கள் அனைவருக்கும் அருட்பிரகாச வள்ளல்பெரும் அறக்கட்டளை சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இவருடைய குடும்பமானது அருட்பிரகாச வள்ளல் பெருமானுக்கு வழங்கிய நிதி உதவி வழங்கிய அனைவருடைய குடும்பமானது வாழ்வில் எல்லா செல்வத்தையும் பெற்று நோயற்ற வாழ்க்கையில் வாழ்ந்து அருட்பிரகாச வள்ளல் பெருமானை முழு திருவருள் பெற்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் திருவருளால் தொடர்ந்து இது போன்ற தர்ம காரியங்கள் இந்த அருட்பிரகாச வள்ளல் அவர் வழங்க வேண்டும் என்றும் இந்த சபையானது அறக்கட்டளை மென்மேலும் வளர அவர்கள் குடும்பத்தார்கள், குழந்தைகள், மனைவிகள் மற்றும் அவருடைய நிறுவனங்கள் மேல்மேலும் இருந்து பல்கி பெருகி மேலும் தான தர்மம் செய்யக்கூடிய அளவுக்கு குடும்பத்தில் என்று சுப நிகழ்ச்சி நடந்து அவர் குடும்பமானது பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
இது வரைக்கும் நமக்கு தேவையான பொருள் பூரா எல்லாமே வள்ளல் பெருமான் வந்து போன புதுசு ஆரம்பித்து ஒரு கூட நானும் வருகிறேன். எல்லாமே முடிச்சு கொடுத்தாரு சாமி. இன்னைக்கு பொறுத்து எல்லாமே வந்து முடிச்சிருச்சு. எல்லாமே பற்றாக்குறை இல்லாமல் சாமி வள்ளல் பெருமான் போகிற இடத்துல பூரா கொடுத்து இந்த விழாவுக்கு அழைப்பு யாராக கொடுத்துருக்கோம்னா, வடலூரில் ஆரம்பிக்கப்பட்டு சத்தியஞான சபை வள்ளல் பெருமானை குறித்த அழைப்புதல், அடுத்ததாக மருதூரில் ஐயா வாழ்ந்த வீட்டில் அவர் குடும்பத்தோடு சேர்த்து அழைப்புதல், அடுத்து கருங்குழியில் அழைப்புதல், ஐயா வந்து தண்ணீர் விளக்கு இருக்கலாம், தீஞ்சுவை நீரோட ஐயா தண்ணீர் குளித்து அந்த சித்தி வளாகம், அதனைத் தொடர்ந்து சிதம்பரம் நடராஜருக்கு அழைப்புதல், அதனைத் தொடர்ந்து சென்னையில் பட்டினத்தில் வள்ளல் பெருமான் அழைக்கப்பட்ட பட்டின தலைப்பு அடியாளருக்கு அழைப்புதல், அதனைத் தொடர்ந்து வள்ளல் பெருமான் கண்ணாடியில் முருகப்பெருமானை காட்சி பெற்ற மராலயத்தில் அங்கு அழைப்புதல் அவரை அழைத்துள்ளோம். அடுத்து வள்ளலுடைய தாயை தாயார் சின்னம்மையார் வாழ்ந்த இடத்தில் சின்னம்மையார் அழைப்பு கொடுத்துள்ளோம். இது போக வள்ளலான பெருமான் வழங்கப்பட்ட தினசரி வழங்கப்பட்ட திருவொற்றியூர் வடிவுடையம்மனுக்கு பாதத்தில் வைத்து வணங்கி வடிவுடையம்மனை அழைத்துள்ளோம். அதுபோக கந்தகோட்ட பெருமான் வள்ளல் பெருமானுடைய தினசரி பாடல் பாடிய கந்தகோட்ட முருகப்பெருமானை அழைத்து அழைப்பு கொடுத்துள்ளோம். வள்ளல் பெருமான் இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் மேலே வாழ்ந்த அவர் வாழ்ந்த வீட்டில் அங்கு அழைப்புதல் கொடுத்துள்ளோம். வள்ளல் பெருமான் எங்கெங்கெல்லாம் நாங்கள் அழைப்புதல் தான் கொடுக்க சென்றோம். ஆனால் எல்லாம் தொலைபேசியிலே எல்லா விஷயம் சாமி நடத்தி கொடுத்தார். ஆகவே வள்ளல் பெருமானுடைய சித்துக்கள் மிகப்பெரியது. அவரை வணங்குபவர்களுக்கு எங்களுக்கு எந்த குறையும் இல்லை. நாங்கள் சும்மா சாதாரணமாக இருக்கிறத வச்சு அங்கங்கே உட்கார்ந்து பேசிதான் இருப்போம். அங்கே சாமி நடத்தி கொடுத்தாரு. அவர் ராமலிங்க சாமி இந்த இடத்துல எழுந்த விருப்பப்பட்டு வந்துட்டாரு. எல்லாருமே சிறப்பாக பண்ணோம். நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.